என்னை பொறுத்தவரை ரெட்டையில சமூக நீதியை சூறையாடக்கூடிய சின்னம். ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி பிளஸ் ஓபிஎஸ்ல ரெட்டையில பிஞ்சு பெசரட்டா போச்சு. நோ மோர், அது ஒரு வெற்றி சின்னம் கிடையாது, அது ஒரு தோல்வி சின்னம் தான்.
ஜெயலலிதா அவர்களையோ எம்ஜிஆர் பற்றியோ பிரதமர் Modi பேசினது வந்து மறுபடியும் அதிமுகவுக்கான அழைப்பாக தான் அதை பார்க்கணுமா?
அழைப்பாகவும் பார்க்கலாம். இவர் வரலைன்னா அந்த வாக்குகளை தன்வசப்படுத்துறதுக்கான முயற்சியாட்டும் பார்க்கலாம், ரெண்டு விதமாட்டும் பார்க்கலாம். பாஜக 30 வருஷமா பொன்சாய் மரமா தான் தமிழ்நாட்டுல இருக்குது. பாஜக கண்டு மற்றவங்க மறண்டது பயந்த மாதிரி எல்லாம் பாஜக அங்க ஒன்றும் பெருசா சாய்ச்சிக்கிடல. மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சிங்கிறத 99ல பேர் வாங்கிட்டு, சோ மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சி வந்து எது வளர்ந்துருக்கு சொல்லுங்க? ரெண்டாயிரம் இடத்தை தக்க வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் டாக்டர் ராமதாஸ் வேணும். டாக்டர் ராமதாஸால தனிச்சு நின்று கூட வன்னியர் எழுச்சியை உருவாக்கி 10.5 ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு அவரால் சாதிக்க முடியும். 0.5% கீழே போன தேமுதிக இல்ல, ஊடகங்கள் தேமுதிகவை பாமகவுக்கு இணையா சொல்றது வந்து நியாயமான பார்வையா இருக்காது. சோ பாமக தான் முக்கியமான கூட்டணி கட்சி. நாம் தமிழர் கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கிறாங்க. முன்னோட அதிக வாக்களை எடுக்கிறதுக்கான அரசியல் சூழ்நிலை அவங்களுக்கு தெளிவா இருக்குது. குறிப்பா அந்த சின்னம் அவங்களுக்கு முடக்கப்படுமானால் அதுவே அவங்களுக்கு பெரிய பலமா இருக்கும் மக்கள் மத்தியில.
ஏன் எந்த இடங்கள்லையும் வெற்றி எதுவும் கிடைக்கலையே, ஏதாவது ஒரு தொகுதியாவது பிடிப்பாங்களா வெல்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்போது இந்த தேர்தல் அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் ஜெயிப்பாங்களா தொகுதிகள் ஏதாவது? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு தம்பி. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க சார். ஓகே, இப்போ ரீசெண்டாக இப்போ தமிழ்நாடு வந்த பிரதமர் Modi அவர்கள் சொன்ன கருத்துக்களில் ரொம்ப ஹைலைட்டடாக பார்க்கப்படுற ஒரு கருத்துன்றது திமுக வந்து இனிமேல் இருக்காது அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறார் அவர் பேசும்போது. இதற்கு எதிர் இன்னொரு பக்கம் பார்த்தா எண்மண் எண் மக்கள் மூலம் உள்ளிட்ட சில பிரச்சார வியூகங்கள் மூலமாக அண்ணாமலை வந்து திமுக சார்ந்த எதிரான நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கிறாருன்ற ஒரு எண்ணம். ஸோ இங்கே பாஜகவுக்கு எதிரி திமுக தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு எதிரான திமுகவுக்கு இருக்கிற வாக்குகளை கொஞ்சம் சரிக்கிற வேலையில் பாஜக ஈடுபட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? இந்த தேர்தலில் பாஜகவினுடைய வியூகங்கள், எண்மண் எண் மக்கள், பிரதமர் Modi யின் பேச்சு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்த வீகத்தோட அவுட்கம் என்னன்னா, திமுகவை நாங்க தான் எதிர்க்கிறோம். அண்ணா திமுக வாக்காளர்கள் இரண்டரை கலந்தவங்க 2004ல இருந்து 24 வரை ஜெயலலிதா வாஜ்பாய் இந்தியா ஷைனிங்ல வந்ததுல இருந்து ஒரு சில தேர்தல்களில் மாறி நின்னாலும் கூட உள்ளுக்குள்ள ஒரு நல்லுறவு தான் இருந்துட்டு இருந்தது. 19ல மீண்டும் கூட்டணிக்கு வந்தாங்க. ஜெயலலிதா கூட்டணி இல்லைன்னாலும் கூட குஜராத்ல Modi பதவியேற்புலாவுக்கு போனாப்புல, இங்க ஜெயலலிதா அம்மையார் பதவியேற்கும் போது Modi இங்க வந்தாப்புல, ஜெயலலிதா வீட்டுல வந்து Modi விருந்து சாப்பிட்டாரு. கூட்டணி இல்லைனாலும் கூட ஒரு காமன் சிவில் கோடு வேணும், இந்தியாவில் ராமர் கோயில் கட்டாம எங்க கட்டுவாங்கன்னு ஒரு ஒத்த வாக்கு வங்கியை பாஜகவும் அதிமுகவும் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஜெயலலிதா ஆளுமைக்கு முன்னாடி 2009 1.5% ஓட்டு தான் பொன் ராதாகிருஷ்ணன் எடுத்தாரு. சோ அதை நாம பார்த்தோம். அதே வேளையில எடப்பாடிக்கு பத்தி எதிர்கொள்ளும் போது 5% வாக்கு அண்ணாமலை எடுத்துட்டார். இன்னைக்கு Modi க்கான தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சியில 5 எடுத்தவர், Modi க்கான தேர்தல், மக்களவை தேர்தல், Modi ஏற்றுக்கொண்ட அதிமுக வாக்காளர்கள் அவங்க 20 வருஷமா Modi பாராளுமன்றம்னா பாஜக வரட்டு, திமுக காங்கிரஸ் தோக்கட்டுங்கிற எண்ண ஓட்டத்துல பயணிச்ச வாக்காளர்கள் அவங்க பெரிய அளவுக்கு Modi யை ஆதரிப்பாங்கிற அடிப்படையில ஆன்டி டிஎம்கே பண்ணுனா அந்த மக்களவை தேர்தல் என்பதாலும் ஆன்டி டிஎம்கே பண்ணுவதாலும் அண்ணாமலையோட கடுமையான உழைப்பாலும் அதிமுக ஓட்டுல upper caste, upper mentality caste, linguistic minority இந்த தரப்புல வந்து கணிசமான அளவு அதிமுக வாக்குகளை இழந்து பிஜேபி தன் வாக்குகளை உயர்த்துங்கிற நம்பிக்கையில ஆன்டி டிஎம்கே பண்றார்.
ஓகே, வாக்கு வங்கின்றது இப்போ சரிவு அதிமுகவில் தான் ஏற்படும், அது பாஜகவில் அதிகரிக்கும் அப்படின்னு தான்.
கண்டிப்பா அதிமுக பொறுத்தளவுல upper caste, upper mentality caste, linguistic communities, linguistic minorities இந்த வாக்குகள் எல்லாம் பாஜகவை நோக்கி நகரும். 100% கம்யூனிட்டிஸ் ஓட்ஸ் எல்லாம் நாம் தமிழர் சீமானை நோக்கி நகரும். அவர் வெளிப்படையாவே சொன்னாரு, கொங்கு வெள்ளாள கவுண்டர் கூட அதிகாரம் வேட்டுவ கவுண்டருக்கும் குறும்ப கவுண்டருக்கும் இருக்காருன்னு தமிழ்நாட்டுல போல்டா ஒரு தலைவர் யார் பேசுனா சீமான் எவ்வளவு போல்டா அதை பேசுறாருன்னா, இத்தனைக்கும் அவர் தன்னை தீரன் சின்னமலை பிரபாகரன் கூட தான் ஒப்பிடுகிறாரு. நிறைய வெள்ளாள கவுண்டர் கேண்டிடேட்டை தான் அவரும் போட்டிருக்கிறாரு. பொன்னர் சங்கர், குலதெய்வ வழிபாடு அது இதெல்லாம் தமிழர் மெய்யில்னு பண்ணாலும் கூட இந்த சமூக நீதி பார்வையில வெளிப்படையா அந்த அம்மையப்பன் ஒரு ராஜா அம்மையப்பன் என் நண்பர் தான், அவருக்கு பதில் சொல்லும் போது ஆணித்தரமா போல்டா சீமான் அதை பேசிட்டாருன்னா இந்த மக்களுக்காக நான் நிற்கிறேன், என்னோட வளர்ச்சிங்கிறது 100% கம்யூனிட்டி மக்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கும்னு கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில சீமான் அங்க நிற்கிறார். சோ அந்த மக்களுக்கு இன்னைக்கு வாட்ஸ்அப், பேஸ்புக் எல்லாம் இருக்குது. குறும்ப கவுண்டரை பற்றி சீமான் பேசிட்டாருன்னு குறும்ப கவுண்டர் அந்த குழுக்கள்ல பெரிய அளவுக்குள்ள அதை புகழ்ந்து பெருசா எழுதுறாங்க. வேட்டுவ கவுண்டரை பற்றி பேசிட்டாங்கன்னு எழுதுறாங்கன்னா ஒரு சோசியல் அவேர்னஸ். நம்ம நான் பெனிஃபிஷரி காஸ்ட், நான் பெனிஃபிஷரி காஸ்ட்ல நான் பெனிஃபிஷரி காஸ்ட்ல சீமான் இது எடப்பாடி வந்து தட்டி தூக்க நினைக்கிறாரு. அடுத்து முக்குலத்தோர் ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்தாங்க. ரெட்டை தலைமையா ஓபிஎஸ் இருந்தாப்புல, ஓபிஎஸ் ஜெயலலிதாவுக்கு விசுவாசியா இருந்தாரு. அவரை நீக்கினது முக்குலத்தோர்கிட்ட ஒரு பெரிய அதிருப்தியை கொடுக்குது. அடுத்து சீமானோட அந்த லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் எதிர்ப்பு வந்து அந்த பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் கன்சால்டேட் ஆகுறாங்க. ஸ்டாலின் மதிமுக, திமுக மதிமுக இதுல கன்சால்டேட் ஆகுறாங்க. இப்படி பலவித பல கோணங்கள்ல அதிமுக வாக்கு வங்கி இழப்பதனாலதான் நான் அதிமுக கடுமையா வாக்கு வங்கியை இழக்குங்கிற கருத்தை அப்பவே நான் கணிச்சு சொன்னேன். ஒரு கருத்து கணிப்பு அதை ஒட்டி வருது. ரிசல்ட் தான் ஃபைனல். எடப்பாடி நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, அவரும் பெரிய ஆர்கனைசர், கடுமையான உழைப்பாளி, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக பாஜக கூட்டணி அவரு உடைச்சது தான். அதுல அவர் தெளிவா நிற்பாரு. அவர் என்ன சாதிக்கிறாரு, நாம சொல்றது கரெக்டா வருதா, அவர் எந்த வகையில அதை தன்னை தகவமைச்சு நிரூபிக்கிறாருங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை, அவர் அப்படி உடைச்சிருந்தாலுமே வந்து இப்போ தன்னுடைய பேச்சில் ஜெயலலிதா அவர்களையோ எம்ஜிஆர் பற்றியோ பிரதமர் Modi பேசினது வந்து மறுபடியும் அதிமுகவுக்கான அழைப்பாக தான் அதை பார்க்கணுமா?
அழைப்பாகவும் பார்க்கலாம். இவர் வரலைன்னா அந்த வாக்குகளை தன்வசப்படுத்துறதுக்கான முயற்சியாட்டும் பார்க்கலாம். ரெண்டு விதமாட்டும் பார்க்கலாம். ஏன்னா ஒன்னா நின்னே தோத்து போனவங்க, அப்ப சேர்ந்து நின்னா ஒரு மோடிக்கான பிளஸ் ஓட்டும் திமுக அணி எதிர்ப்பு ஓட்டுகளும் வந்து தங்களுக்கு ஒரு சில இடங்களை கிடைக்கும்னு நிர்மலா சீதாராமன் நினைக்கிறாங்க. அமித்ஷாவே கதவு திறந்திருக்குன்னு சொல்றாரு. பட் என்ன டேர்ம்ஸ்ல நாங்க பிச்சை கேட்கக்கூடிய நிலைமையில இல்லைன்னு பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. அப்ப ரெட்டை இலக்கம் கேட்கிறாரு அண்ணாமலை, உள்ளாட்சி தேர்தலை நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு. இப்பவும் கருத்து கணிப்புல ஒரு சாதகமா வருது. அப்போ அவங்க என்ன கிளைம் வைப்பாங்கன்னா, மூணாவது முறை Modi பிரதமருங்கிற அந்த இதுக்குள்ள வந்தாதான் நீங்க தாக்கு பிடிக்க முடியும், அல்லது உங்களுக்கு சிரமம் வரும்போது நாங்க 5 சீட்டு வாங்கிட்டு போக முடியாது, 12 சீட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவுல கூட்டணி சேர்ந்தாலே 2006 கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுல ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி இழந்த மாதிரி, 2021 கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுல தான் ஆட்சி இழந்த மாதிரி, 2001 கலைஞர் ஆட்சி இழந்த மாதிரி, 24 சேர்ந்தாலே 26ல 18% கிறிஸ்தவ முஸ்லீம்கள் வந்து தோக்கடிச்சு போடுவாங்க. அது ஸ்டாலினுக்கு வாய்ப்பா முடியும்னு அவர் நினைக்கிறாரு. அதனால 26 இழக்கிறதுக்காக 24க்குள்ள Modi கூட கூட்டணி போக வேண்டாம்னு நினைக்கிறாரு. ஒரு 4 பேர் எம்பி ஆனா கூட அவருக்கு கட்டுப்பாட்டுல இருக்க மாட்டாங்க. சோ அதை அவரு விரும்பல, தெளிவா இருப்பாருன்னு தான் நானும் சொல்றேன். CV Shanmugam அதைத்தான் பிரதிபலிக்கிறாரு, ஜெயக்குமார் அதைத்தான் பிரதிபலிக்கிறாரு, எடப்பாடி வரமாட்டாருங்கிறதான் என்னோட கருத்து.
ஒரு பக்கம் பாஜக வளர்ந்துக்கிட்டு வருது அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட சமீபத்தில் வெளியான ஒரு தனியார் தொலைக்காட்சி கருத்து கணிப்பில் அதிமுகவை விட பாஜக 2.1% அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொன்ன அந்த விஷயம் வந்து அப்படியே தான் கள நிலவரம் மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
இது கருத்து கணிப்புங்கிற ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்ட்ல வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை ரிசல்ட்னு சொல்லல, அதுல உள்ள சில பார்வைகளை பார்த்துக்கலாம். நானே சொன்னேன் இல்லையா, வேலுப்பிள்ளை பிரபாகரனால நாம் தமிழர் அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில பார்த்தா தெளிவா ஸ்ட்ராங்கா உறுதியா தாக்கு பிடிச்சு நிற்குங்கிறத நான் சொல்றேன். அதே வேளையில அமமுக 5.5% எடுத்த கட்சியை கருத்து கணிப்புக்குள்ள வைக்கல. அமமுக தலைமையில நின்ன கட்சி தான் தேமுதிக. அவங்க எடுத்தது வந்து 0.4%. 0.4% எடுத்த தேமுதிகவை கருத்து கணிப்புக்குள்ள வைக்கக்கூடியவங்க அந்த 60 சீட்டு தேமுதிக கொடுத்த அமமுகவை கருத்து கணிப்புல வைக்கல. ஓபிஎஸ் ஃபேக்டரை பற்றி எதுவும் பேசல. சோ அது ஒரு தன்மை, ஒரு முழுமையான ஒரு கருத்து கணிப்பாட்டு அது இல்லைங்கிறதும், அவங்களோட சீட் கன்வெர்டபிலிட்டி இது சரியில்லைங்கிறது நான் ஆணித்தரமா சொன்னேன். மீண்டும் நான் சொல்றது என்னன்னா, டால் கிளைமா நான் எங்கேயுமே வைக்கக்கூடியவன் கிடையாது. நாம சொல்றது நியர்பை ட்ரூத்தா இருக்கணும், நாளைக்கு சரியா இருக்கணுங்கிற அடிப்படையில தான் நான் பேசுறேன். வித் my conscious நான் சொல்றேன். மற்ற அரசியல் விமர்சன சகோதரர்களையும் நான் பேசுறது நீங்க எடுத்து பாருங்க. நாம சொல்றதோட ஸ்ட்ரைக்கிங் ரேட்டு 10க்கு 8 கரெக்டா இருக்குதா, மற்றவங்க எவ்வளவு இருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னா கூட நான் பொறுப்புணர்வோட நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதுல நாம தவறு இழைத்திடக்கூடாதுங்கிற மிகுந்த எச்சரிக்கையோட தான் நான் பேசுறேன். நிச்சயமா பாஜகவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல ஸ்டேட்டுகளில் வளர்ந்துருக்காங்க. Modi பிரதமருங்கிறதுக்கு ஒரு புல் இருக்குது, அண்ணாமலைக்கு உழைப்புக்கு ஒரு இது இருக்குது. அண்ணாமலை, தமிழிசை பொன்னார், சிபிஆர் இலகணேசன் இவங்களை விட சாதிப்பாரு. எந்த அளவுங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போது ஒரு பக்கம் தன்னுடைய வேலைகளை அதிமுக ஆரம்பிச்சிருந்தாலும் ஒரு சின்ன சிக்கல் இன்னொரு பக்கம் எழுந்திருக்கு. அந்த இரட்டை இலை தொடர்பாக மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. ஓபிஎஸ் இன்னொரு பக்கம் என்னடான்னா கண்டிப்பாக இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்போம் அப்படின்றத ரொம்ப உறுதியாகவே தெரிவிக்கிறாரு. அதே சமயத்தில் இந்த வழக்கு போகுது. இப்போ இந்த ரெட்டலையை மையப்படுத்தி இபிஎஸ்ஸை லாக் பண்ணுற எதுவும் ப்ராசஸ் எதுவும் போகுதோ, அதை முன்னெடுக்கிறாங்களோ, பாஜக கூட்டணியில் இருக்கிற ஓபிஎஸ் அதற்கு வந்து அடி போடுறாரோ அப்படின்ற ஒரு பேச்சு எழுந்திருக்கு.
என்னை பொறுத்தவரை ரெட்டையில சமூக நீதியை சூறையாடக்கூடிய சின்னம். ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி பிளஸ் ஓபிஎஸ்ல ரெட்டையில பிஞ்சு பெசரட்டா போச்சு. நோ மோர், அது ஒரு வெற்றி சின்னம் கிடையாது, அது ஒரு தோல்வி சின்னம் தான். நான் அந்த சின்னத்துக்குன்னு பெரிய வேல்யூ இருக்கதாட்டு நான் கருதல. அந்த ரெட்டலையோடையே எடப்பாடி பழனிசாமி போட்டியிட்டு அதோட வேல்யூ இவ்வளவுதான்னு 24ல முடிவாகும் நான் நம்புறேன். பட் அதுல சென்டிமெண்டா இருக்கக்கூடிய ஓபிஎஸும் அவங்க தரப்பும் அவங்க அதுல இருந்தவங்க ஜெயித்தவங்களுக்கு அந்த சென்டிமெண்ட் பெருசா இருக்கும். அதுல மாறுபட்ட கருத்து இல்லை, அவங்களுக்கு அந்த சென்டிமெண்ட் இருக்கும்.
ஓகே, ஆனால் அந்த கூட்டணியில் இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கிற ஓபிஎஸ்ஓ டிடிவியோ தாமரை சின்னத்தில் நிற்கணும்னு நிற்கணும்னு அவங்க பாஜக சைட்லேருந்து கம்பல் பண்ணப்படுது. பட் அவங்க ஒத்துக்கலன்ற செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. அதன் மூலமாக ஏதாவது அங்கே ஆசிலேஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா?
அது அவர்கள் கடைசி நிமிஷத்துல அவங்க ரெட்டலைக்கே கிளைம் பண்றாங்க. ரெட்டையில ஃப்ரீஸ் ஆகி ஒரு சிம்பல் கிடைக்காதான்னு நினைக்கலாம், அல்லது சரத்பவார் கிடைச்சிருக்க மாதிரி அவங்களுக்கு ஒரு சிம்பல், ஒரு கட்சியை முடிவு பண்ணி ஒரு சிம்பல் வாங்கலாம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க அதிமுக பிளவுபடுத்தி இருக்கிறார்கள். அதிமுகவின் வாக்கில் பெரும்பகுதி ஓபிஎஸ் மூலமா Modi தலைமைக்கு வர்றதுங்கிறது தான் அவங்களுக்கு மோஸ்ட் சூட்டபிளா இருக்கும்.
சமீபத்தில் நடந்த கட்சி தாவல்கள் ரீசெண்டாக இப்போ பாஜகவில் கூட முக்கிய புள்ளிகளாக சேர போகிறாங்கன்னு சொல்லி, பட் அது அப்படியே போஸ்ட்போண்ட் ஆயிடுச்சு, யாரும் வரல. இந்த கட்சி தாவல் சம்மந்தப்பட்டு இப்போ நடந்துருக்கிற விஷயங்கள் குறித்த உங்களோட பார்வை என்னவாக இருக்குது? இது மூலமாக இன்னும் என்னென்ன மாற்றம், பெரிய மாற்றங்கள் நடக்கலான்னு வாய்ப்பு இருக்குது நடக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்பவே இது பெரிய மாற்றம் இருக்காருன்னு தான் நான் சொன்னேன். வேலுமணி வரமாட்டாருன்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா வேலுமணிக்கு 62 எம்எல்ஏக்களுக்குள்ள இந்த அதிமுகவை விட வேற பாஜகவில் பெருசா எதுவும் கிடைச்சிக்கிடாது. அதான் யதார்த்த உண்மை, அவருக்கே தெரியும். ஸோ அவரு நல்ல ஆர்கனைசர், அவர் எடப்பாடி கூட தான் இருப்பாரு. எடப்பாடிக்கு ஒரு பெரிய பலமா இருக்காருங்கிறதும் உண்மை. எடப்பாடி கூட டிராவல் பண்றதுதான் அப்படியே அதை இன்டாக்டா டீமா போறதுதான் அவருக்கு லாபம். ஸோ எடப்பாடி கூட இருக்கவங்க டீமா இருப்பாங்க. நான் எடப்பாடிக்கு எதிராக பேசுறேங்கிறதுக்காக வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு இஷ்டம் போல பேச மாட்டேன். எடப்பாடிக்குள்ள டீம் அப்படியே இருப்பாங்க. எடப்பாடிக்கு எதிராக சிபிஐ, ஐடி, இடி வராது. எடப்பாடி மக்களவைத் தேர்தலில் Modi கூட காம்ப்ரமைஸ் பண்ணி வரமாட்டார்.
ஆனால் அந்த கட்சி தாவல்களில் திமுக காங்கிரஸும் ஒவ்வொரு பக்கம் இருக்குது. இப்படியாக மற்ற கட்சியிலிருந்து ஆட்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தன்னை பலப்படுத்திக்கிறதா நினைக்கிற பாஜகவினுடைய பலம் அப்படிங்கிறது ஃபியூச்சராக அது நீடிக்குமா? அந்த பலம் வந்து ஃபியூச்சர்லேயும் கை கொடுக்குமா? இல்லை இது சும்மா தற்காலிகமாக தான் கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்து?
பாஜக 30 வருஷமா பொன்சாய் மரமா தான் தமிழ்நாட்டுல இருக்குது. பாஜக கண்டு மற்றவங்க மறண்டது பயந்த மாதிரி எல்லாம் பாஜக அங்க ஒன்றும் பெருசா சாய்ச்சிக்கிடல. மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சிங்கிறத 99ல பேர் வாங்கிட்டு மிலிட்டண்டா ஃபைட் பண்ணியிருப்பாங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஏறின மாதிரி 25 to 30% வாக்கு பாஜக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும். அந்த மாதிரி ஏறி இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சிங்கிற பேர் வந்துடுச்சு. ஸோ மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சி வந்து எது வளர்ந்துருக்கு சொல்லுங்க? மாறி மாறி கூட்டணி போன கட்சிகளோட நிலைமை என்ன இன்னைக்கு? தேமுதிக நிலைமை என்ன? தமாக நிலைமை என்ன? மதிமுக நிலைமை என்ன? கம்யூனிஸ்டுகளுக்கு நிலைமை என்ன? சோ பாஜகவும் மாறி மாறி கூட்டணி போன கட்சி தானே. பாஜகவும் கூட நம்ம காலேஜ் ஸ்பேடு ஸ்பேட் ஈரோடு கிழக்குல நின்று இருக்கணுமே. ஈரோடு கிழக்குல ரெட்டலைக்கு பின்னாடி இல்ல அண்ணாமலையே நின்னாரு. நானே போய் சொல்லிட்டு வந்தேன். நான் என் ரிஷி நம்ம நண்பர்கள் எல்லாமே போய் டேட்டா அனலிஸ்ட் எல்லாமே டீட்டெயில் கொடுத்து நீங்க தனிச்சு நிற்கணும்னுமே சொல்லிட்டு வந்தோமே. ஆனா அண்ணாமலை நிற்க விரும்பினாரு. பாஜகவோட மற்ற தலைவர்கள் வந்து அதை ஏற்றுக்கல. சோ பாஜகவோட எங்களோட மைனஸே கூட்டணி நோக்கி ஓடுறதுதான். கதவு திறந்திருக்குங்கன்னு
அவ்வளோ பெரிய கட்சியான அதிமுகவே விட்டுட்டு அவங்க போகணும்னு சொல்லும்போது அலோவ் பண்ணிடுறது அப்படிங்கிறது வந்து தனக்கான பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்திடணும் அப்படிங்கிறதுல அவங்க காட்டுறாங்க, அந்த முயற்சியில் இனிமேல் இறங்கிட்டாங்க அப்படின்னு இதை எடுத்துக்க கூடாதா?
கண்டிப்பா அதுல இறங்குறது தான் அவங்களுக்கு நன்மை பயக்கும். ஈரோடு கிழக்குல இது லேட்டு நான் சொல்றேன். ஈரோடு கிழக்குலே அதை இறங்கியிருப்பாங்கன்னா எடப்பாடிக்கு அண்ணாமலை பாடம் படிச்சு கொடுத்திருப்பாரு. ஈரோடு கிழக்கிலே இறங்கியிருப்பாருன்னா எடப்பாடிக்கு அண்ணாமலை ஈரோடு கிழக்கிலே பாடம் படிச்சு கொடுத்திருப்பாரு. அதுல தப்ப விட்டதுக்கு காரணம் அண்ணாமலை இல்ல, ஒரு தேசிய கட்சிக்குள்ள மற்ற தலைவர்கள் வந்து அதிமுக கூட்டணி வேணும்னு ஆளா பறக்கக்கூடிய தலைவர்கள் தான் அதை தப்ப விட்டாங்க. ஆர்கே நகர்ல தமிழிசை வந்து தோத்தா தலைவர் பதவியை விட்டு தூக்கிடுவாங்கன்னு நினைச்ச பொன்னாரு, அச்சுராஜா, இலகணேசன் எல்லாரும் தான் அந்த அரசியலை பண்ணாங்க. தமிழிசை தேர்தலை தள்ளி வைக்கலாம்னு சொல்லும் போது கூட இன்னும் தள்ளி வைக்க கூடாதுங்கிற கருத்தை தமிழிசைக்கு எதிராக சாத்தாத் இலக்கணேசன் ஜி தான் சொன்னாப்புல. இது காங்கிரஸ்காரங்க கல்ச்சர் அங்க பாஜகவுக்குள்ளேயும் பரவி இருக்குங்கிறதா உண்மை.
இன்னொரு பக்கம் நான் பாமகவுக்கு வரேன். ஏன்னா பாமக அப்படிங்கிறது வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடுவில் வச்சு தான் இப்போ பேசப்பட்டுக்கிட்டு வருது. யார் பக்கம்? அதில் ஒரு பக்கம் அதிமுக கூட தான் சேரப்போகிறது கன்ஃபார்ம், இவ்வளோ சீட்ஸ் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ரீசெண்ட் தகவலாக வந்தது. பட் இன்னும் உறுதிப்படுத்தப்படல. ஸோ பாமகவினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? அது அவங்களுக்கான அந்த வாக்கு வங்கியை மேற்கொண்டு அதிகரித்து அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா, அல்லது சரிவுகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வெற்றி வாய்ப்புக்கு சந்தேகம்தான். வெற்றி வாய்ப்பு அவங்கள இல்லை. கடைசியா 2004ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு அவங்க ஜெயித்தாங்க. 9ல தோல்வி, 11ல தோல்வி, 14ல தோல்வி, 16ல தோல்வி, 19ல தோல்வி, 21ல தோல்வி. ஆனா இவ்வளவு தோல்விக்கு பிறகும் வன்னியர்கள் ஆதரவுல டாக்டர் ராமதாஸ் ஒரு அரசியல் சக்தியா இருக்கிறாருன்னா அது ஒரு பெரிய சாதனை. அவரோட உழைப்பு will power தான் காரணம். அந்த சாதனையை மூப்பனார் செய்ய முடியல, விஜயகாந்த் செய்ய முடியல, அண்ணன் வைகோ செய்ய முடியலங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. டாக்டர் ஐயா அந்த சாதனையை செய்திருக்கிறாரு. அந்த பலம் தான் இன்னைக்கு அவங்களுக்கு கை கொடுக்குது. திமுக அணி இன்டாக்ட். நாம் தமிழர் எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஜம்புல போலான்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இந்த கட்டத்துக்குள்ள எடப்பாடிக்கு கூட்டணியா இருக்கிறது அவரால் ஒதுக்கி விடப்பட்டு 0.5% கீழே போன தேமுதிக இல்ல. ஊடகங்கள் தேமுதிகவை பாமகவுக்கு இணையா சொல்றது வந்து நியாயமான பார்வையா இருக்காது. சோ பாமக தான் முக்கியமான கூட்டணி கட்சி. 7+1 இரட்டை தலைமையில வாங்கினாங்க. இன்னைக்கு ஒற்றை தலைமை ஆயிருக்குது. இன்னைக்கு பாஜக 5 சீட்டு இல்ல. இவங்களே விரட்டி விட்ட தேமுதிக 0.4% போயிட்டு, தென் வாசன் இல்ல, ஏசி சண்முகம் இல்ல, 11 சீட்டு வெளியேறிட்டு அந்த 11ஐயும் பிரிக்கும் போது கூட 7+1 + 3 பிரிச்சா 10+1க்கு டாக்டர் ராமதாஸுக்கு தகுதி இருக்குது. இன்னும் யாருக்கு யார் வேணும்னா ரெண்டாயிரத்தை தக்க வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் டாக்டர் ராமதாஸ் வேணும். டாக்டர் ராமதாஸால தனிச்சு நின்று கூட வன்னியர் எழுச்சியை உருவாக்கி 10.5 ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு அவரால் சாதிக்க முடியும். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிக அத்தியாவசியமான முக்கியமான ஒரு கூட்டணி கட்சியாட்டு பாமக இருக்குது. பாமக நோக்கி தான் அவர் நகர்வாரே தவிர மீண்டும் பாஜக கிட்ட அவர் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார்.
இன்னொரு பக்கம் அவங்க அந்த ராஜ்யசபா சீட் அப்படிங்கிறதுல ஒரு இதுவாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்றுலாம் இருக்கும்போது
இல்ல, ராஜ்யசபா சீட்டுல வரக்கூடிய தகவல்ல இருந்து நான் மாறுபடுறேன். ஏன்னா இன்னும் 1.25 வருஷம் கழிச்சு தான் ராஜ்யசபா எலெக்ஷன் வருது. அப்போ இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்ச பிறகு 1.25 வருஷம் ஒரு கட்சி ராஜ்யசபா இடத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு தேவடு காத்துக்கிட்டு இருக்க முடியாது இன்னொரு கட்சியை. ஸோ அந்த ராஜ்யசபா சம்பந்தமான டீல் வந்து வெளிப்படையா இருக்காதுன்னு தான் நான் கருதுறேன். திமுக அணிக்குள்ள இருக்கலாம். ஏன்னா அவங்க இன்டாக்டா ஒரு அணியாட்டே போயிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு வேளையில இருக்கலாமே தவிர அதிமுக அணிக்குள்ள ராஜ்யசபா டீல் வந்து செகண்டரியா தான் இருக்கும். ஏன்னா ராமதாஸ் அப்புறம் இஷ்யூ எடுத்து ஃபைட் பண்ண முடியாது. ஸோ அது உள்ளுக்குள்ள வேணா இருக்கலாமே தவிர வெளியே மக்களவை இடங்கள் எத்தனைன்னு தான் ராமதாஸ் பேசுவார்.
ஓகே, இங்கே இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமா ஏற்பட்டிருக்கிற ஒரு நிகழ்வு, ஒரு நிலைமை அப்படிங்கிறது நம்மளுக்கு கை கொடுக்குன்ற நம்பிக்கையில் இருக்கிற பிரேமலதா 4+1 கேட்குறாங்க. பர்டிகுலர்லி அந்த 1 ராஜ்யசபா தன்னுடைய தம்பிக்கு கிடைச்சிடணுன்றதுல தான் இழுபறி இன்னும் நீடிக்குது அப்படின்ற தகவல்கள் வெளியாகும் போது தேமுதிகவினுடைய தற்போதைய செயல்பாடு, மாவட்ட செயலாளர்களின் கருத்துக்களுக்கு எதிராகவே முடிவெடுப்பது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா? பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய முடிவு நிலைப்பாடுகள் பற்றின உங்களுடைய பார்வை என்ன இருக்கு?
நம்முடைய கருத்து, பாமக அதிமுக அணியில இருந்தா தேமுதிக அங்க இருக்காது, பொருந்தா கூட்டணியா தான் இருக்கும். அது அது ஒரு பிசிறு தட்டக்கூடிய ஒரு கூட்டணியா தான் இருக்கும். தென் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாஜக அணியில 1 பேசி 2 கொடுப்பாங்க. இதுதான் தேமுதிகவுக்குள்ள என்னோட எஸ்டிமேட். இதை தாண்டி முடிவெடுக்கக்கூடியவங்க முடிவெடுத்தாங்கன்னா தேமுதிகவுக்கு அதிர்ஷ்டம்.
ஓகே, ஸோ இப்போ அதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நான் நிறைவாக நாம் தமிழர் பற்றி கேட்கணும்னு நினைக்கிறேன். நாம் தமிழருக்கு சின்னம், இன்னொரு பக்கம் என்ஐஏன்னு சொல்லி ரீசெண்டாக நிறைய நெருக்கடிகள்லாம் ஏற்பட்டது. ஸோ அதை தாண்டி அது எல்லாமே நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கை சேர்த்து கொடுத்துருக்கிறதா, இல்லை அவர்களை தொய்வடைய செய்திருக்கிறதா, எப்படி இதை பார்க்கிறது? தற்போது நாம் தமிழருடைய நிலை எப்படி இருக்கிறது?
நாம் தமிழர் முன்னோட வேகமா ஒர்க் பண்றாங்க. மயிலாடுதுறையில காளியம்மாள் அந்த ஒர்க்கு ரொம்ப ஸ்பான்டேனியஸா போகுது. எல்லாரும் தங்களுடைய சொந்த பணத்தை செலவழிச்சு தான் ஒர்க் பண்றது நம்ம கண்ணெதிர தெரியுது. அதே மாதிரி சந்திரபிரபா ராமநாதபுரம் அந்த அவங்க கேண்டிடேட்டோட ஒர்க்கும் ரொம்ப டவுன் டு எர்த்தா மக்கள்கிட்ட இறங்கி போய் பண்றாங்க. கார்த்திகா நாகப்பட்டினம், கோயம்புத்தூர்காரங்க நாகப்பட்டினத்துல இருக்கிறாங்க, அவங்க ஒர்க்குமே வந்து தெளிவா தெரியுது. இது நெல்லையில சத்யா களத்துக்குள்ள இறங்கி கடுமையா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது நானே இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. தேர்தல் தேதி வர்றதுக்கு முன்னாடியே அவங்க சிம்பல் எதை பற்றியுமே கவலைப்படாம கட்சிக்கான இந்த உழைப்பை வந்து பெரிய அளவுக்குள்ள நல்கிறாங்க. அதுவும் காளியம்மாளோட அந்த பேச்சு தான் அவங்களுடைய வியூ. பாராளுமன்றத்துல பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர்னு சொல்லி இது பண்றாங்க. நான் எம்பி ஆகி பிரபாகரன் சொல்லி பண்ணுவேன்னு சொல்றாங்க. சோ அவங்களுக்கு எம்ஜிஆரோ கலைஞரோ மேட்டர் இல்ல, பிரபாகரன் தான் மேட்ரு. தமிழினத்தின் அடையாளம் வேலுப்பிள்ளை பிரபாகரங்கிறத முன்னெடுத்தான் போறாங்க. இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள நியூ ஓட்டர்ஸ் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் பிரபாகரன் ஒரு வேர்ல்டு கிளாஸ் கொரில்லாங்கிறதும் வெல்ல முடியாத ஒரு வீர தமிழ் பெருங்குடிங்கிற ஒரு இதுவும், வெல்வெட்டுத்துறையை சேர்ந்த முருக பக்தர் வேலுப்பிள்ளையின் மகன் தான் பிரபாகரன். சோ அந்த இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரபாகரன் இமேஜ் வந்து அவங்கள பெரிய அளவுல தூக்கி நிறுத்துது. அதுக்கு புதிய இளைஞர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தனிச்சு நிற்கிறது அவங்களுக்கு ஒரு மெரிட்டு. காங்கிரசும் பாஜகவும் தமிழர் நலனை காக்கலங்கிற அந்த இஷ்யூ அவங்க எடுத்திருக்கிறாங்க. அதை எடப்பாடி பேசினா எடுபடாது, சீமான் பேசினா எடுபட வாய்ப்பு இருக்குது. தென் சமூக நீதி பார்வையில பொது தொகுதிகளில் பறையர், தேவேந்திர குல வேளாளர், பிரதித்துவம் இல்லாத less powerful OBC, Sengunthar, Vishwakarma, Mutharaiyar, யாதவர் இவங்களுக்கான வாய்ப்புகள், சபல்டன் காஸ்டுக்குள்ள முன்னுரிமை, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து மீண்டும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், ஒரு ஜம்பை கொடுக்கும். குறிப்பா ஸ்டாலினுக்கு போட்டி இல்லைங்கிறது வந்து மதுரை மத்திய, மதுரை மேற்கு, மொடக்குறிச்சி மாறிப்பட்ட ஒரு பூஸ்டர் கூட நாம் தமிழர் கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கிறாங்க. முன்னோட அதிக வாக்களை எடுக்கிறதுக்கான அரசியல் சூழ்நிலை அவங்களுக்கு தெளிவா இருக்குது. குறிப்பா அந்த சின்னம் அவங்களுக்கு முடக்கப்படுமானால் அதுவே அவங்களுக்கு பெரிய பலமா இருக்கும் மக்கள் மத்தியில.
வாக்கு சதவிகிதம் ஒரு பக்கம் அதிகரித்தாலுமே கூட தங்களுக்குன்னு ஒரு தனிச்சு நின்று இவ்வளோ வாக்கு வங்கி வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இருந்தாலும் கூட ஏன் எந்த இடங்கள்லையும் வெற்றி எதுவும் கிடைக்கலையே, ஏதாவது ஒரு தொகுதியாவது பிடிப்பாங்களா, வெல்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த தேர்தல் அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் ஜெயிப்பாங்களா தொகுதிகள் ஏதாவது?
1.1ல இருந்து அவங்க போறாங்க. அந்த வகையில அவங்க தலைமையில 2000 26ல கூட ஒரு அணி அமையதுக்கு நிதிஷ்குமார் மாதிரிப்பட்ட தன்மையில ஒரு அணி அமையதுக்கான வாய்ப்புகளும் வரலாம். அது ரிசல்ட்டை வச்சுதான் சொல்ல முடியும்.
seeman தலைமையில் ஒரு அணி அமையவே வாய்ப்பு.
26ல அணி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டின் சமூக நீதிக்கான ஒரு அரசியல் அணியாட்டம் அது இருக்கலாம். ஏன்னா நிதிஷ்குமார் அப்படிதான் அந்த அணி வந்தார். நிதிஷ்குமார் வந்து எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்ட் காஸ்ட், அந்த வண்ணார், நாவிதர், நை, பிரஜாபதி, பொட்டர், அந்த மண்பாண்டம் செய்யக்கூடிய குயவர் சமூகம், டோபி வண்ணார் சமூகம், இந்த மாதிரி ராஜ்பர், இந்த மாதிரி நை நாவிதர் சமூகம், இவங்களெல்லாம் ஒன்றிணைச்சு தான் அவங்களுக்கு தலைவராக வரும்போது லாலுவை தோக்கடிக்கிறதுக்கு இந்த சமூகங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய தலைவரான நிதிஷ்குமார் முன்னாடி நின்னாதான் முடியும்னு மூணாவது இடத்துல இருந்த கட்சியை ரெண்டாவது இடத்துல இருந்த கட்சி ப்ரொஜெக்ட் பண்ணிச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில seeman வந்து மீண்டும் ஒரு எழுச்சியை பெறக்கூடிய பட்சத்துல அந்த எழுச்சிக்கு பல காரணங்கள்ல இந்த சமூகங்களின் ஆதரவும் முக்கிய காரணமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை நிரூபித்தார்னா அவர் தலைமையில 26ல ஒரு அணி அமையதுக்கான சாத்தியக்கூறுகளும் பெரிய அளவுல இருக்கதான் பாக்குறேன். அதனால்தான் கன்ஷிராம் பாணி, நிதிஷ்குமார் பாணியில seeman போறாரு தமிழ்நாட்டுலங்கிறதையும் நான் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே, ஒருவேளை இப்படியான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால தான் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரோ 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காது அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறதும், அதை தொடர்ந்து இந்த மாதிரியான சின்னம், என்ஐ ரைட்ஸ் இதெல்லாமே நடக்கிறதும், அப்போ இப்போ நாம் தமிழருக்கு குறி வச்சிருக்கிறாங்களா பாஜக, தங்களுக்கான நம்மளுக்கு ரொம்ப ஆப்போசிட்டாக பேசுகிறவங்க அவங்க தான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீர்த்து போக செய்ய ட்ரை பண்ணுறாங்களோ?
கண்டிப்பா கண்டிப்பா அது அரசியல்ல சகஜம் தானே. அவரும் கடுமையா பாஜக எதிர்க்காரு. காங்கிரஸ் என்ன அழிப்புல பண்ணது காங்கிரஸ். பட் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் 18% வாக்குகளுக்காக, சாத்தானின் பிள்ளைகள் அவர் சொல்லக்கூடிய வாக்குகளுக்காக பாஜக எதிர்ப்பையும் அவர் மிக கடுமையா கொண்டு போகும்போது வந்து பாஜக அவருக்கு எதிராக எதிர்வினை ஆற்றுறது அரசியல் அரங்கத்துல இயல்பு தானே.
ஓகேங்க சார், ஷியோர். ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரம் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.